Hi guys, welcome to Sabe vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பக்ரீத் ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட பட்டை, கருவா, ஏலக்காய், கிராம்பு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கேன். இப்படி நீல வாக்கில் நறுக்கி போடுங்க. கடலை எண்ணெயில் பிரியாணி போடுங்க, சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வந்து பொன் நேரத்தில் வதங்கணும். பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு. இந்த நேரம் வந்ததுக்கப்புறமா மல்லி இலையை போடுங்க. மல்லி இலையை போட்டு கிண்டுங்க. அந்த பச்சை வாசனை கொஞ்சம் மாறட்டும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெசிபிஸ் வீடியோ வேணும் அப்படின்னா என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். இதோட இப்போ புதினா சேர்த்துடலாம். புதினா சேர்த்து கொஞ்சம் வசக்கலாம். அதோட பச்சை வாசனையும் போட்டோம். இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லை டீட்டெயில்டாக வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, அப்லோட் பண்ணுறேன். நல்லா வசக்கிக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வசக்குங்க. காரத்துக்கு நான் 2 மிளகாய் சேர்த்துருக்கேன். அதோட வத்தத்தூள் சேர்த்து வசக்கணும். எண்ணெயிலே போட்டு வசக்கிடணும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வசக்கிக்கலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வசங்கிருச்சு. இப்போ தக்காளி போடலாம். தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வசக்குவோம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வேகணும், நல்லா குழைய வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா குழைய வசங்கட்டும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம். இப்போ அதோட 200 கிராம் தயிர் சேர்த்துருக்கேன். 1 கப் தயிர். எப்படி வசங்கியிருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பதம் வரணும். இதையும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிண்டலாம். நான் வந்து இன்றைக்கி இந்தியா கேட் அரிசி நம்பர் 1 தான் எடுத்திருக்கேன் பாசிமதியில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிமதி அரிசினா 1க்கு 1.25 தான் தண்ணி வைக்கணும். அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சீரக சம்பானா 1.5, அதுக்கு கூட தண்ணி இருந்ததுன்னா சோறு உடஞ்சிரும். இப்போ மட்டன் அள்ளி வச்சிடலாம். இந்த மசாலாலாம் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது மசாலா.
நீங்கள் காரம் ஜாஸ்தியாக சேர்ப்பீங்க அப்படின்னா வத்தத்தூள் வந்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி போட்டால் இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பிரியாணி பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நம்ம தண்ணி சேர்த்து ஒரு 20 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, கொதிக்குது. இப்போ நான் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்ச பாசுமதி ரைஸை அதோட சேர்த்துட்றேன். ரொம்ப நல்லா கிண்டக்கூடாது. லைட்டாக அரிசி போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதோட மூடி வச்சிடணும். பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கு மேலே கிண்டக்கூடாது. இதோட நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து தம் போட்டு இறக்கிற வேண்டியதான். நம்ம தம் போட்டப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சோறு நல்லா பூ பூவாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. இதோட ஆனியன் ரைத்தா, மட்டன் கிரேவி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.